ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சரினுடைய ஃபைனல் ஆன்சர் கீ மற்றும் ரிசல்ட் வெளியானதை தொடர்ந்து அடுத்து வந்து ஆசிரியர்கள் அனைவரும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்காக காத்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எதன் அடிப்படையில் கூப்பிடுவாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதே மாதிரி அந்த சிவி லிஸ்ட்டு எப்படி இருக்கும், அதே மாதிரி அதில் யா உங்கள் எந்த மதிப்பெண்லேருந்து எந்த மதிப்பெண் இருக்கிறவங்களுக்கு சிவி லிஸ்ட் வரும், அந்த சிவி லிஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சிவி லிஸ்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா one is to one point two five அப்படிங்கிற ரேஷியோ அடிப்படையில் தான் இந்த சிவி லிஸ்ட் அப்படிங்கிறது வெளியாகும். பாருங்கள், one is to one point two five. நான் உங்களுக்கு சிவி லிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். One is to one one point two five அப்படின்னா எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு போஸ்டிங் இருக்குது, அதாவது நூறு போஸ்டிங் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த நூறு நூறு போஸ்டிங்க்கு நூற்றி இருபத்தஞ்சி பேர் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா இருக்கும். சரிங்களா? இப்போ நான் சிவி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்கும், அதை எப்படி ஃபில் பண்ணணும், Annexure one எப்படி இருக்கும், Annexure two எப்படி இருக்கும், எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இங்கே இருக்குது பாருங்கள், சிவின்னு இருக்குது பாருங்கள். அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒரு மாடலுக்காக தான் இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெளியான சிவி. இதில் எப்படி இருக்கும், என்ன நம்ம பண்ணணும், என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். பிடிபிஆர்டியினுடைய மாடல் வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோல் நம்பர் இருக்கும், ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும். சரிங்களா? இங்கே ரோல் நம்பர், உங்களோட ரோல் நம்பர் என்ன, உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் என்ன, அதே மாதிரி நேம் ஆஃப் the candidate, கேண்டிடேட்டோட பேர் என்ன, எந்த டேட் ஆஃப் பர்த், எந்த இயரில் பிறந்திருக்காரு, அவங்களோட ஜெண்டர் என்ன, சரிங்களா? அதே மாதிரி ஒரு நிமிஷம், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். உங்களோட ஜெண்டர் என்ன, ஒரு நிமிஷம், அவங்க ஜெண்டர் என்ன, அதே மாதிரி பிஎஸ்டிஎம் வச்சுருக்காங்களா, பிடபிள்யூடி கேண்டிடேட்டா, அதே மாதிரி டைப் ஆஃப் டிசபிலிட்டி, ஏதாவது டிசபிலிட்டியாக ஏதாவது இருக்காங்களா அப்படிங்கிறது இதிலே இருக்கும். ஓகேவா? டிஎன் டெட்டு பேப்பர் எந்த வருஷத்தில் பாஸ் ஆனாங்கங்கிறதும் இங்கே இருக்கும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாஸ் ஆகிருக்கிறாங்க. பதிமூணில் பாஸ் ஆனவங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க்கில் வந்து பார்த்தோன்னா அஞ்சு மார்க் வந்து தராங்க. சரிங்களா? அதே மாதிரி ஆப்ஷனல் சப்ஜெக்டின் டெட்டில் வந்து என்ன அப்படிங்கிறது, அதே மாதிரி என்ன ஆப்ஷனல் லாங்குவேஜ் அப்படிங்கிறதும் இங்கே நம்ம பார்த்துக்க முடியும். தமிழ் அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்த்துக்க முடியும். அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா, ஒரே நிமிஷம், இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா வெயிட்டேஜ் மார்க் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மதிப்பெண் வரும் உங்களுக்கு. டோட்டல் மார்க் வந்து எவ்வளோ, சரிங்களா? பார்ட் பியில் எவ்வளோ மதி மதிப்பெண் எடுத்திருக்கீங்க, டோட்டலாக எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்கீங்க, ப்ளஸ் கம்யூனல் ரேங்க் என்ன, அதே மாதிரி எதன் அடிப்படையில் நீங்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது முக்கியம். இந்த சிபி அப்படின்னு கடைசியாக போட்டிருக்கு பாருங்கள், அது வந்து கரண்ட் வேக்கன்சி, கரண்ட் வேக்கன்சியில் வரீங்களா, இல்லை நீங்கள் பேக்லாக் வேக்கன்சியா, இல்லை ஷார்ட் ஃபால் வேக்கன்சி அடிப்படையில் உங்களுக்கு பணி நியமனம் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற அடிப்படையில் தான் வரும். இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இந்த சிவி லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நமக்கு இரண்டு வாரங்களில் டிஆர்பியால் வெளியிடப்படும். சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இத்தனை பேஜுக்கு இருக்கும். நிறைய பேஜுக்கு, ஒரு பத்து பதிமூணு பேஜுக்கு வரும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். Annexure-2 அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் சம்ப சில விஷயங்கள் நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அது எப்படி ஃபில் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதேமாதிரி தேவையான ஆவணங்கள் என்னென்ன சிவிக்கு அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா லென்த்தான வீடியோவாக போயிடும். இது மாதிரியான trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.